ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவல் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் ஐந்தாம் தேதியில் இருந்து கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது மாற போகிறனால கன்னி ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள் கிடைக்கும், என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, மேலும் ஏதாவது விஷயத்தை தடுக்கிறதுக்கு முக்கியமாக கெட்ட காரியங்கள்லாம் தடுக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் மாதிரி பண்ணணுமா அப்படிங்கிறத பற்றி தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலயமா முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதன் பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புதன் பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் இவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னி ராசி அப்படிங்கிறது கால அதாவது ராசி கால சக்கரத்தில் ஆறாவது ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் புத்தி கூர்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இதனாலேயே இவங்க ரொம்பவே அறிவாற்றல் மிக்கவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலுமே ரொம்ப யோசித்து அதுக்கப்புறம் தான் அதை செய்வாங்க. பிளான் பண்ணாமல் எந்த ஒரு விஷயத்துலையும் இவங்க இறங்கவே மாட்டாங்க. அப்படி நீங்கள் இறங்க சொன்னீங்க அப்படின்னா அது வந்து கடினமான ஒரு விஷயமாக தான் இருக்கும். எல்லா விஷயமுமே பொறுமையாக தான் கற்றுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு டைம் பொறுமையாக எந்த விஷயத்தை கற்றுக்குறாங்களோ அது வாழ்நாள் முழுக்க ஞாபகத்தில் வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தான் தான் பெரியவன் அப்படின்லாம் நீங்கள் இவங்கக்கிட்ட போய் பேசவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அறிவாற்றல் வந்து அதிகமாக இருக்கிறதுனாலேயே நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையில் அந்த வார்த்தையை பிடிச்சி உங்களுக்கு பதில் சொல்லிடுவாங்களாம். அந்த அளவுக்கு ரொம்பவே பேச்சு திறமையில் ஆற்றல் பெற்றவங்களாக இருப்பாங்க. முக்கியமாக கன்னி ராசிக்காரங்களுக்கு ரெண்டு வீடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சின்ன வயசுலேருந்து வளர்ந்தது ஒரு வீடாகவும் பிறந்தது ஒரு வீடாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னி ராசிக்காரங்க கூச்ச சுபாவம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். டக்குன்னு யாருக்கிட்டேயும் வந்து டச்சப் ஆகவே மாட்டாங்க. கொஞ்சம் கேப்புக்கு அப்புறம் தான் ஒருத்தங்க கிட்ட நல்லா க்ளோஸ் ஆவாங்க. ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க க்ளோஸாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் உங்களை எப்போதுமே அவங்க வந்து மறக்க மாட்டாங்க. இப்போ எந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்களோ அதே இடத்துல தான் உங்களை வச்சுருப்பாங்க.
ஆனால் என்ன, மற்றவங்க கிட்ட பழகும்போது மட்டும் கொஞ்சம் லேட்டாக தான் பழகுவாங்க. எல்லா விஷயத்தையுமே நுணுக்கமாக கற்றுக்கணும், லேட்டானாலும் பரவாயில்லப்பா நான் ஸ்லோவாகவே கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன நுணுக்கங்களாக இருந்தாலுமே அதில் எல்லாத்துலேயுமே கற்று தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. எல்லா விஷயத்துலையுமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பயணம் செய்வது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமையான ஒரு விஷயமா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சேமிப்புகள்லையும் அவங்க அதிகமாக அக்கறை காட்டுவாங்க. எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு தான் இருப்பாங்க. கோவமாக இருந்தாலுமே அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து கோவம் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயமாக தான் இருக்கும். அந்தளவுக்கு ரொம்பவே சிரித்த முகத்தோடு இருப்பாங்க. இவங்களை ஏமாற்றுவது அப்படிங்கிறது நடக்காத ஒரு விஷயம். ஏன்னா இவங்க நான் சொல்லியிருக்கேன், புத்தி கூர்மை வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால சின்ன விஷயம் சொன்னீங்கன்னா கூட ரொம்ப யோசித்து நம்பவே மாட்டாங்க. நீங்கள் இது நான் உண்மையாலுமே பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. அதனால் இவங்களை வந்து ஏமாத்துறது ஒரு கடினமான ஒரு விஷயம். இவங்க யாரையும் ஏமாற்றவும் மாட்டாங்க, இவங்களையும் ஏமாற்ற யாராலையும் முடியாது அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ஆற்றல் மிக்கவங்களாக இருப்பாங்க இந்த கன்னிராசிக்காரங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கன்னிராசிக்காரங்க யாராவது பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன், அது முக்கியமாக மாற்றம் தரக்கூடிய பலனா இல்லையா அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் நீச்சம் பெற்று மேனத்தில் சஞ்சரிக்கிறார். அவர் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைந்து நீச்சபங்க ராஜ யோகத்தை உருவாக்குறாரு. அதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தின் முற்பாதியை விட பிற்பாதி அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கக்கூடும். தடைகளும் தாமதங்களும் தானாகவே விலகியோடும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார பற்றாக்குறை நீங்கும். புதிய பாதை புலப்படும். ராகு கேதுகளின் பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு நான்கு மற்றும் ஏழாம் ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் குரு. அவர் பாக்கியஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கும் போது நல்ல சம்பவங்கள் நிறையவே உங்களுக்கு நடக்கும். குடும்பத்தோடு உல்லாச பயணங்களை மேற்கொள்வீங்க. வாகனம் அடிக்கடி பழுது ஆவதால் அதை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்க ஆர்வம் காட்டுவீங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ஆறாம் இடத்துல ராகுவும் பன்னிரெண்டாவது இடத்துல கேதுவும் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் உத்தியோகம் மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஊர் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம் பலன் தரக்கூடியதாக இருக்கக்கூடும். வெவ்வேறு இடத்துல பணிபுரியும் கணவனும் மனைவியும் ஒரே இடத்துல பணிபுரிய வாய்ப்பு உருவாகும். அதே வேளையில் விரயக்கேதுவின் ஆதிக்கம் இருப்பதால் வீண் விரயங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ராகு கேதுக்குரிய பரிகாரங்களை யோகம் பலன் பெற்ற நாளில் செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மேலும் புதன் வந்து மேச ராசிக்கு வரப்போகிறாரு. இதனால் அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, கல்வி சம்பந்தமாகவும் கலை சம்பந்தமாகவும் நீங்கள் என்னென்ன விதமான முயற்சிகளை எடுக்கிறீங்களோ அந்த முயற்சி எல்லாமே வெற்றி மட்டும்தான் சூடும். மறைந்த புதனால் நிறைந்த தன லாபம் கிடைக்கப்பெற்ற சந்தோஷகரமாக இருப்பீங்க. அரசு வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு அது கிடைக்கும். பிள்ளைகளின் மேற்படிப்பு சம்பந்தமாகவோ அல்லது வெளிநாடு செல்வது சம்பந்தமாகவோ நீங்கள் முயற்சி எடுத்திருந்தீங்க அப்படின்னா அதற்கு பலன் கிடைக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்கு குரு பகவான் சென்றிருக்காரு. அதன் பார்வை பலத்தால் குடும்பஸ்தானம் பலம் பெறுது. இதனால் உங்களுக்கு என்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் நல்ல காரியம் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நடந்து தடைப்பட்டு போயிருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் அப்படிங்கிற உங்களுக்கு தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கொடுக்கல் வாங்குதல் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் பிறக்கும். மேலும் தொடரும் வெற்றிகளால் துணிவு கூடும். தாய் வழி ஆதரவு அப்படிங்கிறது அதிகமே அதிகமாக கிடைக்கும். தலைமை பதவிகள் தேடி தானாகவே வருங்க. சுய தொழில் தொடங்கும் வாய்ப்பு கிடைக்கும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, புதிய திருப்பங்கள் நிறையவே வரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். கலைஞர்களுக்கு கௌரவம் அந்தஸ்து உயரும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு மேற்படிப்பு சம்பந்தமாக எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி அனைத்துமே கைக்கூடி வரும். பெண்களுக்கு குடும்ப சுமை கூடினாலுமே அதை சமாளிக்கும் ஆற்றல் பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக என்ன மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேமிப்பு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத செலவுகள் எதுவும் செய்ய வேண்டாம். அத்தியாவசியமான பொருட்களுக்கு மட்டும் நீங்கள் பணம் கொடுத்து வாங்குவது நல்லதுங்க. முடிந்தவரை முதலீடு, அதாவது புதிய முதலீடு பெருசாக இருந்தால் அதை நீங்கள் இப்போதைக்கு தள்ளி போடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பணியிடத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் பாருங்கள். யாரையும் எந்த குறையும் மற்றவங்க கிட்ட சொல்லாதீங்க. அப்படி பண்ணினீங்க அப்படின்னா பணியிடத்தில் நிறைய விதமான பிரச்சனைகள் உருவாகக்கூடும். அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் ஐந்துக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வித தகவலுமே கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றிங்க.
மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதன் பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புதன் பகவானுக்கு போற்றின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.